ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த video ல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான பழமை வாய்ந்த கோவில் தான் பார்க்க போறோம். அதாவது ஒரே ஊர்ல இரண்டு கோவில் இருக்கு. ஸோ அந்த கோவில் தான் பார்க்க போறோம். அந்த ஊர் பேர் என்னன்னா பிரம்மதேசம். பிரம்மதேசம் இந்த ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. திண்டிவனம், விக்கிரவாண்டி அந்த சரௌண்டிங்ல இருக்கு. இந்த ஊர்ல இரண்டு பழமையான கோயில் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கோயில் வந்து பாடலீஸ்வரர் சிவன் கோவில். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க போறோம். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கோயிலையும் பார்த்துடலாம். இந்த கேட்டை தாண்டி வந்தீங்க அப்படின்னா வலது புறத்துல வந்து சின்ன ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்துல இருந்து இந்த பக்கமா பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயிலோட அந்த வியூ வந்து இப்படிதான் இருக்கும். கோயில் பக்கத்துலேயே கிணறு வெட்டி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கிணறு அப்புறமா காமிக்கிறேன். ஸோ இந்த வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த கோயில் உள்ள போய் பார்ப்போம். அதாவது சின்ன மண்டபம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மண்டபம் பார்ப்போம். அந்த மண்டபத்துல வந்து ஒண்ணுமே இல்லை. ஸோ அதாவது எம்டி பிளேஸ் தான் இருக்கு. ஸோ இது உள்ள வந்து சிலை இருந்திருக்கலாம். இது வந்து அடுத்தடுத்த படையெடுப்புனால இங்க வந்து சிலை இல்லாத போறது காரணமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்க அழகான சிலை இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்து இந்த கோயிலை சுத்தி வந்து இப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த வியூ வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த கோயிலை சுத்தி பாத்தீங்க அப்படின்னா கீழே ஃபுல்லா தலை அழகா போட்டிருக்காங்க. ஸோ அங்க சாமி பூஜை பண்ணோம் அப்படின்னா அது அபிஷேக நீர் வந்து இந்த பக்கம் தான் வரும். சோழ மன்னனான ராஜராஜ cholan காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஆலய கல்வெட்டுகளில் பாதாளீஸ்வரர் ஆலயம் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் மகா மண்டபம் காலப்போக்கில் இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிட்டது. ஸோ கோயில் பக்கத்துல கிணறுலாம் வெட்டி வச்சிருக்காங்க. அந்த காலம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டின கிணறு இது. இன்னமும் பழமை மாறாம இருக்கு. ஸோ யூஸ் பண்ணாதனாலதான் இப்படி இருக்கு. ஸோ நம்ம வந்து புதுப்பிச்சோம் அப்படின்னா அந்த கோயில் வந்து அழகா இருக்கும். ராஜராஜன் பிடாரிப்பட்டு என்னும் கிராமத்தில் உள்ள சப்த மாதர்கள், அதாவது 7 கன்னியர் ஆலயத்திற்கு தானம் கொடுத்ததற்கான கல்வெட்டுகளும் இந்த ஆலயத்தில் காணப்படுகின்றன. ஸோ கோயிலுக்குள்ள போறது வந்து இந்த வழியிலும் போகலாம், ஸோ இந்த வழியிலும் போகலாம். ஸோ இரண்டு வழி இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு இந்த வழியில ஏறி வந்தோம் அப்படின்னா ஸோ மண்டபம் மகா மண்டபம், அதாவது அந்த மகா மண்டபம் வந்து இல்லாம ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு அந்த மகா மண்டபம் வந்து அழிந்த நிலையில இருக்கு. ஸோ அது எதிர்க்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலோட கருவறை வந்து அழகா தெரியும். ஸோ நான் போன நேரத்துல வந்து கோயில் வந்து பூட்டி இருந்தது. ஸோ நீங்க வந்து விசேஷ நாள்ல போங்க. ஸோ அப்போ வந்து கோயில் வந்து ஓப்பன்ல இருக்கும். ஸோ இந்த கோயிலோட ஐயர் வந்து பக்கத்துல தான் இருப்பாங்க. நீங்க விசாரிச்சு கேட்டீங்க அப்படின்னா ஸோ கோயிலை வந்து திறந்துடுவாங்க. நீங்க உள்ள போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஸோ வெளியில இருந்து பார்த்தாலும் சாமி வந்து கிளீனா அந்த கருவறை வந்து தெரியும். நல்லா கிட்ட போய் பார்த்தாலே தெரியும். ஸோ கொஞ்சம் காமிக்கிற பாருங்க. ஸோ கருவறை இதுதான். சிவன் வந்து லிங்கம் வடிவில் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. கோயில் வாயில வந்து இரண்டு சிலைகள் இருக்கும். அதாவது துவாரபாலகர் சிலைகள் இருக்கும். இங்க இருக்க சிலை வந்து கொஞ்சம் டேமேஜா இருக்கு. ஸோ இருந்தாலும் பழமை மாறாம அப்படியே கம்பீரமா தான் இருக்கு. ஸோ கோயில் ஃப்ரண்ட்ல வந்து கொஞ்சம் அழகான அந்த சிற்ப வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. ஸோ சிற்பம் பார்க்கறதுக்கு, ஸோ video பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்க நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ அதோட சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளவு அழகா இருக்கு. தமிழரின் கட்டிடக்கலை எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கோயில் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு நிகரான கோவில் தான் இதுவும். ஸோ இருந்தாலும் அங்க வந்து இன்னமும் அழகா இருக்கு. ஸோ இது வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. ஸோ இங்க வந்து கோயிலை சுத்தியும் கல்வெட்டு இருக்கு. ஸோ ஆனாலும் அந்த கல்வெட்டு வந்து சிதலம் அடைந்து, அதாவது ரொம்பவும் டேமேஜ் ஆயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பாதி எழுத்து தெரியுது, முக்கால்வாசி எழுத்து தெரியல. முழு எழுத்து தெரிஞ்சாலும் நமக்கு படிக்க தெரியாது, அது வேற விஷயம். ஸோ இருந்தாலும் அந்த பழமையான அந்த இதெல்லாம் அழிந்து போகுதுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ கல்வெட்டுல இருக்கிற எழுத்து வந்து நம்மளால அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து கோயிலுடைய பின்புறம். பின்புறத்திலையும் அந்த கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது. ஆலயத்தின் விமானம் வட்ட வடிவில் அமைந்துள்ளது. கருவறையின் சுற்றுச்சுவர் முழுவதும் சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்து ஆலயத்தின் தொன்மையை விளக்குகின்றன. தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து பிரம்மதேசம் அதற்குண்டான மீனிங், அதாவது விளக்கம் சொல்லியிருக்காங்க. பிரம்ம தேவர்களின் தேசம். ஸோ அதுதான் பிரம்மதேசம். தமிழ்நாட்டில் பிரம்மதேசம் என்ற பெயரை இந்த கிராமம் அல்லது இருவேறு கிராமங்கள் பகிர்ந்து கொள்கின்றன. அவற்றில் ஒன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம் வட்டத்தில் அமைந்துள்ளது. மற்றொன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள செய்யாறு வட்டத்தில் அமைந்துள்ளது.
ஸோ நம்ம பார்த்துக்கிற அந்த பிரம்மதேசம் வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தில் அமைந்துள்ள பிரம்மதேசம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலோட விமானத்தை பாருங்க, செங்கற்களாலே செஞ்சிருக்காங்க. 1000 வருடங்களுக்கு முன்பாக செங்கல் தான் பயன்படுத்திருக்காங்க. ஸோ கோயில் பக்கவாட்டில் பாத்தீங்க அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இது வந்து அதோட படிக்கட்டு, இந்த பக்கவாட்டு படிக்கட்டு. ஸோ இந்த சைடெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கற்கள் வந்து குவிந்து கிடக்கும். இந்த கோவிலுடைய பக்கவாட்டு சுவர்கள், அதாவது அந்த கோயில் சுற்றி காம்பவுண்ட் இருக்கும் இல்லையா, அந்த காம்பவுண்ட் சுவர், பக்கத்துல இருக்கிற அந்த மண்டபம், ஸோ எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ அங்க இருக்கிற தூண்கள், அந்த கற்கள்லாம் பழமை மாறாம புது பொலிவோட தான் இருக்கு. ஸோ இந்த நிலைமைக்கு என்ன காரணமா இருக்கலாம்னா ஆட்சி மாற்றத்தினால அந்த காரணம் ஏற்பட்டிருக்கலாம். அடுத்தடுத்த படையெடுப்புனால ஸோ இந்த இடம் வந்து அழிந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து இருந்தாலும் இந்த இத்தனை நூற்றாண்டு கடந்தும் இது வந்து கம்பீரமா நிற்கிறதுனா பெரிய விஷயம் தான். ஸோ இங்க இருந்து பார்த்தா தெரியும். ஸோ அந்த கோயிலுடைய எதுக்கு வந்து மகா மண்டபம் இருந்திருக்கும். ஸோ அந்த மண்டபம் வந்து காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு. அதனால தரமட்டமா இருக்கு. ஏதோ கோயில் மட்டும் தான் நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த பக்கம் ஃபுல்லா காம்பவுண்ட் சுவர் இருந்திருக்கு. ஸோ காம்பவுண்ட் சுவரே இல்லை. ஸோ மொத்தமா இடிஞ்சு அதாவது தரமட்டமா இருக்கு. இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தை மீண்டும் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணி வந்து தொடங்கி வருகின்றன. எனவே இங்க வந்து வழிபாடுகள் வந்து தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலுடைய ஃபுல் வியூ பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். பாதாளீஸ்வரர் கோயில் வந்து அதிகப்படியான ராஜேந்திர cholan கல்வெட்டு வந்து காணப்படுது. பாதாளீஸ்வரர் கோயில் இருந்து கிழக்கு நோக்கி பாத்தீங்கன்னா இந்த மண்டபம் இருக்கு. இந்த மண்டபம் வந்து பல தூண்களை கொண்ட மண்டபமா இருக்கு. ஸோ இந்த மண்டபத்துக்கு உள்ள போய் நான் பார்க்கல, ஏன்னா வெளியில இருந்து பார்த்தாலே ஃபுல் வியூ வந்து கரெக்டா அழகா தெரியுது. ஸோ அதனால உள்ள போய் பார்க்கல. இந்த மண்டபத்துடைய கட்டிடக்கலை வந்து மிகவும் அழகா இருக்கு. அடுத்ததா பிரம்மபுரீஸ்வரர் அந்த கோயிலுக்கு வேற போகணும். ஸோ அதனால எனக்கு நேரம் ஆனதுனால நான் வந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டு நான் அந்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம வந்து வெளியில அந்த வியூ பார்த்துட்டு நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போயிடுவோம்.